வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடுல இருக்க நம்ம கேப்டனோட நினைவிடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து தேமுதிக அலுவலகம். இது வந்து நம்ம கேப்டனோட நினைவிடம். அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்க ராமானுஜபுரம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து படிப்பில் நாட்டம் இல்லாமல் அப்பாவோட மில்லில் தான், அரிசி மில்லில் தான் வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து தாய் இறந்ததுக்கப்புறம் மதுரைக்கு குடும்பமே ஷிஃப்ட் ஆயிடுது. படிப்பில் நாட்டம் இல்லைனாலும் சினிமாவில் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமுள்ள மனிதராக இருந்து சினிமாவுக்கு வந்து அவரோட முதல் பயணம் அப்படின்றது என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்ட்டு ரஜினிகாந்துக்கு தம்பியாக தான் வந்து நூற்றி ஒரு ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு இந்த சினிமாவுக்குள்ளே நுழையிறாரு. ஆனால் மூணு நாள் ஷூட்டிங் போயிட்டு அந்த படம் வந்து நின்று போயிடுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு படத்தில் வில்லனாக நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அகல் விளக்கு அப்படின்ற படத்தின் மூலியமாக கதாநாயகன் ஆகிறாரு. நம்ம பின்னாடி வந்த பின்னாடி எல்லாமே விஜயகாந்த் அவர்களோட வாசகங்கள் தான் இருக்கும். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, நான் ஆட்சிக்கு வந்தால் என் மக்களை தங்கத்தட்டில் தாளாட்டுவேன் அப்படின்ட்டு நிறைய வசனங்களோட இருக்கு இந்த இது. இங்கே பாருங்க, விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நான் சோத்துல கை வைக்க முடியும் அப்படின்ட்டு உணவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தவர். அதுக்கு காரணமாக சொல்லப்படுகிற நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகல் விளக்கு அப்படின்ற படம் தான் அவரோட முதல் படம். அதில் வந்து புதுமுக நாயகன். ஆனால் நடிகை வர்றதுக்கு வந்து தாமதமானதுனால அதிகாலையில் வந்து நம்ம கேப்டனை வர சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக மதியம் மூணு மணி வரைக்கும் சாப்பாடே கொடுக்காம வச்சுருந்தாங்களாம். அந்த பசி பட்டினி வேற யாரும் படக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு முடிவெடுத்த நம்ம கேப்டன் வந்து இன்னைக்கு வரைக்கும் அன்னதானத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்தா தெரியும், இது வரைக்கும் சினிமாவில் வந்து ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, கடைநிலை ஊழியருக்கு வந்து ஒரு சாப்பாடு அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டத்தில் எனக்கு என்ன சாப்பாடு கிடைக்குதோ, ஹீரோவுக்கு என்ன சாப்பாடு கிடைக்குதோ அதுதான் கடைநிலை ஊழியனுக்கும் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு புரட்சியை கொண்டு வந்த ஒரு புரட்சி கலைஞர் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மகானோட சமாதிக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
இரண்டாயிரத்தி அஞ்சில் வந்து கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி பதினோரு எலெக்ஷனில் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து அரசியலில் ஒரு நல்ல ஒரு தலைமையாக இருந்த ஒரு மனிதர், ஒரு நல்ல மனிதர். தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்படி ஒரு அரசியல்வாதியை இழந்தது அப்படின்றது ஒரு துயரமான செய்தி தான். இப்படிப்பட்ட ஒரு மகானோட சமாதிக்கு இன்றைக்கி நம்ம வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு வந்து கோயம்பேட்டில் இருக்க நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்தில் வந்து தரிசனம் செஞ்சது அப்படின்றது ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இழந்தது அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துயரமான ஒரு ச செய்தி தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இவரை வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்கிறத விட அன்னதான பிரபு அப்படின்னே சொல்லலாம். இருந்தும் மனிதர் பல பசி பல மனிதர்களோட பசியை ஆற்றிக்கிட்டு இருந்தார். இறந்ததுக்கு அப்புறமும் இந்த மனிதர் வந்து நிறைய பேரோட பசியை ஆற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் சில தலைவர்கள் மட்டும்தான். அந்த மக்கள் மனதில் நின்ற தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவராக நம்ம கேப்டன் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மேலும் மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி.